முருகப்பெருமான் எப்போதும் நின்று கொண்டே இருக்கிறாரே, ஒரு நாள் அவருக்கு பணி செய்யலாம் அல்லவா? அந்த ஆர்வத்துடன் நேராக முருகனிடம் சென்று, முருகா, இன்று ஒரு நாள் உங்கள் பணியை நான் செய்கிறேன், நீங்களோ ஓய்வெடுங்கள் என்கிறான். அழகாய் சிரித்த முருகன், சரி, நீயே இன்று நானாக இரு என்கிறார். பக்தன் கடவுளாக மாறி கோவிலில் நிற்கிறான். மக்கள் வருகிறார்கள், வணங்குகிறார்கள், அழுகிறார்கள், பிரச்சனைகளை கூறுகிறார்கள். எனக்கு வேலை கிடைக்கவில்லை, எனது கல்யாணமாகவில்லை, நிறைய கடன் இருக்கிறது. அவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அரை மணி நேரமும் ஆகவில்லை. அவன் மனம் சோர்ந்து போகிறது. இது கடினம், என்ன செய்வது? ஓடி வந்து முருகனிடம் சரணாகதி அடைகிறான். முருகா, உன் பணி எளிதல்ல. இந்த உலகத்தில் உன்னைத் தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. முருகன் சிரிக்கிறார். எல்லோரும் பிரச்சனைகளோடு என்னிடம் வருகிறார்கள். ஆனால் ஒருவரும் என்னை பார்க்கவோ என் நலம் விசாரிக்கவோ வரவில்லை. அப்படி ஒரு பக்தரை நான் எப்பொழுது காண்பேன்? எனக்கு ஒரு ஆசை, கடவுள் முருகனுக்காக அவர் நலம் விசாரிக்க கோவிலில் அமர்ந்து மௌனமாக மனதோடு மனம் பேச வேண்டும். ஒரு பரிபூரண முருகனின் பந்தத்தை பெற வேண்டும். ஓம் சரவண பவ. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட்.